அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆனி மாதம் 27ஆம் தேதி 11/7/2025 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை பிரதமை திதி, பூராட நட்சத்திரம் காலை 7:30 வரை, பின்பு உத்திராட நட்சத்திரம். இனி 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, இன்று பிற்பகலுக்கு பின் பரபரப்பும் சுறுசுறுப்புமாக இருப்பீங்க. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளுங்க இன்னைக்கு. ஒரு சிலருக்கு தொழில் சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலர்கள் மாலை நேரங்களில் சந்திப்பதை இன்று தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் பிற்பகலுக்கு பின் வேலை பளுவும் நிர்வாக ஆதரவும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பிற்பகலுக்கு பின் அனுகூல போக்கு இருக்கும் நல்ல நாள் தான் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு மதியம் வரை சிறப்பாக இன்னைக்கு இருக்கும். ரிஷபம் லக்ன அன்பர்களே, சங்கடங்கள் விலகி இன்று பிற்பகலுக்கு பின் மனதிற்கு உற்சாகம் அளிக்கும் நல்ல நாளுங்க. ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் மனக்கசப்புகள் நீங்கி அன்பு பாராட்டும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். தந்தையின் ஆதரவும் சிலருக்கு இன்னைக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பிற்பகலுக்கு பின் சிறு பிரயாணங்கள் மூலம் அனுகூல போக்கு இருக்கும் நல்ல நாள் என்று. காதலர்களுக்கும் மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் தாங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் மதியத்துக்கு பின் ஓய்வும் உற்சாகமும் இருக்கும் நல்ல நாள் தான் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு பின் சாதகமாக இருக்கும் நல்ல நாள் இன்று. மிதுனம் லக்ன அன்பர்களே, மதியத்துக்கு பின் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இருக்க வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கு. வாகனங்கள் மற்றும் போக்குவரத்துகளிலும் கூட மிகுந்த கவனம் தேவை. குடும்பத்திலும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கும். பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் சங்கடங்கள் வரும் நாளாகையால் சந்திப்பதை தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் கடின உழைப்பும் சோம்பலுமாக இருக்கும் நாளாகத்தான் இன்னைக்கு இருக்குங்க. வேலையில் கூட கொஞ்சம் கவனம் தேவை. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களும் செலவினங்களும் உள்ள நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு மதியம் வரை சாதகமாக இருக்கும் நல்ல நாள் இன்று.
கடகம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் இருந்த சங்கடங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும் நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு மத்தியானத்திற்கு மேல் சிறு பிரயாணங்களும் மற்றும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் உற்சாகமான போக்கு இருக்கும் நல்ல நாள் தாங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் பகலுக்கு பின் ரிலாக்ஸாக இருக்கும் கொஞ்சம் நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் மிக்க நல்ல நாளாகவும் பொருளாதார நன்மைகள் உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் மத்தியானத்திற்கு மேல் பொருளாதார மேன்மையில் உள்ள சிறப்பான நாள் தாங்க இன்று. சிம்மம் லக்ன அன்பர்களே, மத்தியானத்திற்கு பின் சங்கடங்களும் சலிப்பும் தோன்றும் நாளாக இன்னைக்கு இருக்கும். வாழ்க்கை துணைவரிடத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது இன்னைக்கு ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் வந்து விலகும் நாளாகவே இன்னைக்கு இருக்கும். கொடுக்கல் வாங்கல்களில் வாக்குவாதங்களை வராமல் பார்த்து கொள்வது இன்னைக்கு ரொம்ப நல்லதுங்க. காதலர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் பிற்பகலுக்கு பின் கூடுதல் பொறுப்புகளும் வேலை பளுவும் இருக்கும் நாளாக இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சாதகமான நல்ல நாள் தான் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு மத்தியானம் வரை இன்னைக்கு சாதகமாக இருக்கும் நல்ல நாளுங்க இன்று. கன்னி லக்ன அன்பர்களே, சஞ்சலங்கள் விலகி சந்தோஷம் கிடைக்கும் நல்ல நாள் இன்று. பிள்ளைகளின் ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் சிலர் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பால் நன்மைகளும் நடக்கும் நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் மாறி சந்தோஷம் மேலிடும் நல்ல நாள் தாங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் மத்தியானத்திற்கு பிறகு சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. வேலையிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு இன்னைக்கு சுமாராகத்தான் இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு மத்தியானத்திற்கு பிறகு வாய்ப்புகள் தேடி வரும் நல்ல நாளுங்க இன்று. துலாம் லக்ன அன்பர்களே, இன்று பிற்பகலுக்கு பிறகு மறதி மற்றும் தடுமாற்றம் இருக்கும் ஆகையால் கவனமுடன் இருக்க வேண்டிய நாளுங்க இன்னைக்கு. கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேணும். வெளியூர் பிரயாணங்களை கூட இன்னைக்கு தவிர்ப்பது நல்லது. ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவுமே இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் வேலை பளு கூடும் நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் மிக்க நல்ல நாள் தாங்க இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு மத்தியானம் வரை சாதகமாக இருக்கும் நல்ல நாளுங்க இன்னைக்கு.
விருச்சிகம் லக்ன அன்பர்களே, பகைமை பாராட்டிய உறவுகள் நண்பர்கள் நட்பு பாராட்டும் நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. சிலருக்கு பிற்பகலுக்கு பின் சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலர் குடும்பத்துடன் விருந்து விசேஷம், கோவில் குளங்கள் என்று சென்று வரும் நாளாகவும் இருக்குங்க. சிலர் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கும் அமைப்பு இன்னைக்கு இருக்கு. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் மாறி மன மகிழ்ச்சி ஏற்படும் நாளாகவே இன்னைக்கு இருக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் மத்தியானத்திற்கு பிறகு ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் லாபங்களும் உள்ள நல்ல நாளுங்க. சிலருக்கு பொருளாதார மேன்மைகளும் இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் மத்தியானத்திற்கு பின் அனுகூலமாக இருக்கும் நல்ல நாள் இன்று. தனுசு லக்ன அன்பர்களே, செயல்திறன் கூடும் நாளாகவும் செல்வாக்கு உயரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு பண வரவும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கையும் உள்ள நல்ல நாளுங்க. காதலர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் வேலை பளு இருந்த போதும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளுடைய ஆதரவு நன்மைகளை தரும் நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் வகை உதவிகளும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள அதி அற்புத நாளுங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு மதியானம் வரை சாதகமாக இருக்கும் நல்ல நாள் இன்று. மகரம் லக்ன அன்பர்களே, ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் தோற்ற பொலிவு கூடும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வருவீர்கள். பிள்ளைகளின் கல்வி, அறிவு, ஆற்றல் மேம்படும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பால் நன்மைகள் நடக்கும் நல்ல நாள் தாங்க. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் நீங்கி மன மகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் இன்னைக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் பிற்பகலுக்கு பின் ஓய்வும் உற்சாகமும் இருக்கும் நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சுமாராகத்தான் இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு பின் சாதகமாக இருக்கும் நல்ல நாளுங்க இன்று. கும்பம் லக்ன அன்பர்களே, இன்று மத்தியானத்திற்கு பிறகு மறதி மற்றும் தடுமாற்றம் இருக்குமாகையால் கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் மருத்துவ செலவினங்களும் உள்ள நாளாக கூட இன்னைக்கு இருக்கும். வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் கூட மிகுந்த கவனம் தேவைப்படும் நாளுங்க இன்னைக்கு. பிரயாணங்களை கூட இன்னைக்கு தவிர்ப்பது நல்லது. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் பிற்பகலுக்கு பின் வேலை பளு இருக்கும் நாளாக இன்னைக்கு இருக்கிறது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் மிக்க நல்ல நாள் தாங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு மத்தியானம் வரை சிறப்பாக இருக்கும் நல்ல நாள் இன்னைக்கு.
மீனம் லக்ன அன்பர்களே, இன்று பிற்பகலுக்கு பின் ஓய்வும் உற்சாகமும் இருக்கும் நல்ல நாள் தாங்க. சிலருக்கு சிறு பிரயாணங்களும் குடும்பத்தினருடன் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு வீட்டிற்கு தேவையான பொருள் சேர்க்கை உள்ள நாளாகவும் இருக்குங்க. கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கி சந்தோஷம் மேலிடும் நல்ல நாள் இன்று. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் பிற்பகலுக்கு பின் ஓய்வும் உற்சாகமும் இருக்கும் நல்ல நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் லாபங்களும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பிற்பகலுக்கு பின் சாதகமான போக்கு இருக்கும் நல்ல நாள் இன்று. அன்பர்களே, இதுவரை 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.